சோழ நாட்டினுடைய சிறப்பை கூற வந்த சேக்கிழார் சுவாமிகள் ரொம்ப ஆச்சரியமான பாடல் அமைக்கிறார்கள். பாட்டியல் தமிழுரை பயின்ற எல்லையுள் கோட்டுயர் பணிவரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர் புலிச்சோழர் காவிரி நாட்டு இயல்பு அதனை யான் நவிலல் உற்றனன். அதாவது சோழ நாட்டை தொடங்கும் பொழுதே சோழ ராஜாக்கள்ல தலைமை சார்ந்த அரசனாகிய கரிகாற் சோழனுடைய பெருமை சொல்லி தான் சேக்கிழார் சுவாமிகள் தொடங்குகின்றார்கள். புலிச்சோழர் என்று சொல்கிறார். அப்புறம் என்னென்ன பெருமை இருக்கு பாருங்க. முதல்ல சோழ நாட்டுடைய பெருமையை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறதா சொல்றார். முதல்ல தமிழ்நாடு அப்படிங்கிறதோட எல்லை இருக்கு. தமிழ்நாடு என்பது தென்குமரியிலிருந்து வடவேங்கடம் வரைக்கும் பரவி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். வடவேங்கடம், அதனால தான் ஞானசம்பந்த பெருமானார் வடவேங்கடத்துக்கு வடக்க போகலை, காளகஸ்திக்கு தாண்டி போகலை, நான் தமிழ் வழக்கு இல்லை என்பதனால போகலை. அது வடவேங்கடத்திலிருந்து தென்குமரி வரைக்கும், குடமலை குடதிசை குணதிசையிலிருந்து குட கடல் வரைக்கும், அதாவது மலைநாடு முழுக்கவும் தமிழ் வழக்கு தான். பிற்பாடு தான் அது மலையாளமாக தெரிந்தது மொழி. மலையாள மொழியானது தமிழும் சமஸ்கிருதமும் மிக அதிகமாக கலந்து கொடுந்தமிழ் திரிந்ததுனால தான் அது மலையாளம் என்று வழங்கி வருகிறது. ரொம்ப சமீபமாக உண்டான மொழி தான். ஏன்னா மலையாள நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் புலவர்கள்லாம் நிறைய, நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார், கழறிற்றறிவார் நாயனார் இருக்கிறார், தமிழ் நூல் பாடியிருக்கிறார். வைணவத்தில் ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார் என்று சொல்லி ஒருவர், அவரும் திருவரங்கத்தை வந்து பாடுறார், நிறைய பதிகங்கள் பாட பாடெல்லாம் பாடியிருக்கார். அவரும் தமிழராக தான் இருக்கார். அதனால் தமிழ்நாடு தான் மலையாள தேசமும் சேர்ந்து இந்த பாட்டியல் தமிழுரை பயின்ற எல்லைன்னு சொல்லுகின்றார். எங்கெல்லாம் தமிழ் வழக்கு பேசப்படுகிறதோ அது தமிழ்நாடு என்று பெயர். பொதுவாக தமிழ்நாடு என்பது பாண்டி நாட்டை தான் குறிக்கும், சிறப்பாக பாண்டி நாட்டை குறிக்கும். ஆனால் பொதுவாக தமிழ் வழங்கக்கூடிய எல்லைக்குள்ள குறிக்கும். இந்த ரெண்டு பயன்பாடுமே பெரிய புராணத்தில் இருக்குங்க. அதாவது சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் தெருள்பொழிவன் தமிழ்நாட்டு செங்காட்டங்குடி சேர்ந்தார்னு இருக்கும். பைரவர் கைலாசத்திலிருந்து செங்காட்டங்குடிக்கு வந்தார் என்று சொல்லும் பொழுது தெருள்பொழி வன் தமிழ்நாட்டு செங்காட்டங்குடி, அதாவது தமிழ் வழங்கக்கூடிய எல்லையில் இருக்கக்கூடிய செங்காட்டங்குடின்னு அந்த இடத்துல ஒட்டுமொத்த பிரதேசத்தையும் தமிழ்நாடுன்னு குறிச்சிருக்கார். வேறு பல இடங்கள்ல பாண்டி நாட்டை மட்டும் தமிழ்நாடுன்னு குறிச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாடு என்பது தமிழ் வழங்கக்கூடிய எல்லை எல்லாவற்றையுமே குறிக்கும், ரொம்ப முக்கியம். பிறகு அரசியலாளர்கள் வந்து இன்றைக்கு தமிழ்நாடு என்ற பெயரை நிலைநிறுத்தி இருக்கிறாங்க. இல்லைன்னா அது தட்சிண பிரதேசம் என்று வழங்கப்பட்டதாக இருந்தது சுதந்திர காலகட்டத்தில். எப்படி ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இப்படி எல்லாம் இன்றைக்கு பல பிரதேசங்கள் இந்திய அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கோ, அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பகுதியை தட்சிண பிரதேசம் என்று தான் வழங்குவதாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியலாளர்கள் தான் இலக்கியங்களில் தமிழ்நாடு என்ற பதம் இருக்குது, அதனால் தமிழ்நாடு என்று தான் நாங்கள் வழங்க வேண்டும் என்று நிலைநிறுத்தியிருக்கிறாங்க. சரி, அந்த பாட்டியல் தமிழுரை பயின்ற எல்லையுள் கோட்டு உயர் பணிவரை குன்றின் உச்சியில் என்று சொல்லுகின்றார். அது குன்றின் உச்சி ரொம்ப முக்கியம். இது கரிகாற்சோழனுடைய பெருமையை பேசக்கூடிய பகுதி. கோட்டு, கோடுன்னா மலை, உயர் பணிவரை உலகத்திலேயே உசந்தது இன்றைக்கு எவரெஸ்ட் என்று சொல்லுகின்றோம். பணிவரை குன்றின் உச்சியில், அந்த இமயமலையினுடைய தலையில சூட்டிய வளர் புலி, புலியை கொண்டு போய் பொறிச்சார் சோழர் காவிரி. அப்படிப்பட்ட அரசர்கள்ல அவர்கள் ஆளக்கூடிய காவிரி நாடு, காவிரி பாய்ந்து வளம் பெருக்கக்கூடிய நாடு என்று சொல்லுகின்றோம். இயல்பு அதனை யான் நவிழல் உற்றன. சரி, இதுல கோட்டு உயர் பணிவரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர்ப்புலி சோழர் என்று குறிக்கப்படுவது யார்? இவர் கரிகால் சோழன் என்று சொல்லுகிறோம். இதற்கு ஆதாரம் சிலப்பதிகாரம், பொருணராற்றுப்படை, பட்டினப்பாலை, பழமொழி நானூறு முதலிய இலக்கியங்களில் காட்டப்படுகிறது. இந்த கரிகாற்சோழன் என்பவர் கிட்டத்தட்ட சங்ககாலத்தை ஒட்டி சங்ககாலத்தினுடைய நிறைவில் வாழ்ந்தவராக கருதப்படுகிறார். கிட்டத்தட்ட கிபி நூற்றி ஐம்பதாவது வருடம் இவருடைய ஆட்சி காலம் என்று சொல்கிறார்கள். சிலர் இரண்டு கரிகாலன் இருந்ததாக கூட சொல்லுவாங்க. இது அறிஞர்களுடைய பல்வேறுபட்ட கருத்து வேறுபாடு. இந்த சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் என்று சொல்லக்கூடிய சேர அரசர் தான் அந்த சேர அரசனுடைய தம்பி. அவர் தான் இளங்கோன்னு பேர். அதனால தான் இளங்கோ, கோண அரசன், இளங்கோன இளவரசன் அர்த்தம். குணவாயில் கோட்டத்து அரசு திறந்து இருப்ப, அவர் குணவாயில் கோட்டத்தில் இருந்தார்னு சொல்கிறோம். இந்த குணவாயிலும் தேவாரத்த பாடல வைப்புத்தலம். குணவாயில் குடவாயில் ஆனவெல்லாம் அப்படின்னு அப்பர்சாமி சொல்றாங்க. குணவாயில்னா கிழக்கு வாசல்னு அர்த்தங்க. அது கொடுங்கலூர் பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு வாசல். கேரளாவுக்கு கிழக்கு பகுதி மலைப்பகுதி தான். அந்த மலைப்பகுதியில் தான் இளங்கோ வந்து தவம் செய்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த சேரன் செங்குட்டுவனுடைய தாத்தா அவர் கரிகாலன். எப்படின்னா கரியாச்சோழனுடைய மகள், அந்த மகளுக்கு பிறந்தவன் தான் சேர அரசன். அதாவது பொண்ணை கொடுத்துருக்காங்க சேரராஜாவுக்கு.
அந்த பொண்ணுக்கு பிறந்தவர், கரிகாற்சோழனுடைய பொண்ணுக்கு பிறந்தவர் சேரன் செங்குட்டுவன். இந்த சேரன் செங்குட்டுவன் தான் கண்ணகிக்கு சிலை எடுக்கிறதுக்கு வடநாட்டு படையெடுக்கு படையெடுப்புக்கு போகிறதா பார்க்குறோம். இது எப்படி தெரிகிறதுன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய மகாவம்சம், இலங்கையினுடைய அரசர்களுடைய பெருமையை பேசக்கூடிய மகாவம்சம்ங்கிற நூலில் சேரன் செங்குட்டுவன் என்ற அரசனுடைய அந்த கண்ணகி கோயிலுக்கு கால்கோள் எடுத்த கோயில் வழியாவுக்கு போன கயவாகு என்ற அரசனை பற்றின குறிப்பு சொல்லும் பொழுது அந்த கயவாகு சேரனோட சேரன் செங்குட்டுவனுடைய கண்ணகி விழாவுக்கு போனா அப்படிங்கிற குறிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதில் உள்ள குறிப்புப்படி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி நூற்றி நூற்றம்பதாவது வருஷம், கிபி நூற்றம்பதாவது வருஷத்தில் இந்த கரிகாற்சோழன் வாழ்ந்திருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுறாங்க. இந்த கரிகாற்சோழன் வடநாட்டு படையெடுப்பு செய்திருக்கிறார் என்பதை பெரிய புராணம் சொல்லுகிறது. அதற்கு முன்பாக தெளிவாக சிலப்பதிகாரம் பேசுகிறது. இந்த கரிகாற்சோழன் அரசன் மீது பொருணர் ஆற்றுப்படை என்ற நூலே பாடப்பட்டிருக்கு. ஆற்றுப்படை நூல்களில் ஒரு நூல் இது. அதே மாதிரி பட்டினப்பாலை, இந்த பட்டினப்பாலை நூலும் கரிகாற்சோழன் அரசன் மீது பாடப்பட்டது தான். வசையில் இயங் திரியும் வயங்கு விண்பின் திசை திரிந்து தெற்கேகினும் தான் பொய்யா காவிரி என்று தொடங்குகிறது இந்த நூல். பூம்புகாருடைய பெருமையெல்லாம் அதெல்லாம் பார்க்கலாம், ரொம்ப ஆச்சரியமானது. அதில் தான் இந்த சோழ நாட்டில் பார்த்தீங்கன்னா கோழி எறிந்த கொடுங்குழை அப்படின்பாங்க. சோழ நாட்டு பெண்களெல்லாம் கோதுமை, நெல், அரிசி இதெல்லாம் காய வச்சுட்டு இருந்தாங்கன்னா கோழி வந்து மேய்ஞ்சதுன்னா என்ன பண்ணுவாங்களா, ஏந்திரிச்சு போய் ஓட்டுறதுக்கு அழு போட்டுக்கிட்டு காதில் இருக்கக்கூடிய அந்த தோடை கழட்டி விட்டெறிஞ்சு அடிப்பாங்களாம். இதை கோழி எறிந்த கொடுங்குழைன்னு சொல்கிறார். உணங்குணாக்கவரும் கோழி எறிந்த கொடுங்குழை, உணங்குணானார். உணங்கு உணானா உணங்குதெல்லாம் காய வைக்கிறது, உணானா உண்பொருள், அரிசி நெல் இதெல்லாம். உணங்குணாக்கவரும் கோழி எறிந்த கொடுங்குழை, விளைந்திருக்கக்கூடிய குழையை கழட்டி விட்டேந்திருக்கிறாங்க. அப்புறம் எடுத்துப்பாங்க, அது வேற. அவ்வளவு வளம் சிறந்தவர்கள் இந்த பட்டினப்பாலை தான் சொல்லுகிறது. இந்த பட்டினப்பாலைக்குத்தான் இந்த பட்டினப்பாலை நூலை பாடினவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்னு பேருங்க. அவருக்கு இந்த ரவ இந்த அரசன் கரியாற் பெருவளத்தார் பதினாறு கால் மண்டபம் ஒன்றை கொடுத்ததை பரிசு கொடுத்ததா சொல்கிறாங்க. பிற்பாடு பிற்கால சோழர்களை வீழ்ச்சி அடைவதற்காக மதுரை மீட்ட சுந்தரபாண்டியர்னு மகாராஜா பாண்டியராஜா வரார். இந்த பாண்டிய அரசர் பாருங்க, திருவெள்ளரை என்று சொல்லக்கூடிய திருமால் கோயில் திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலில் உள்ள கல்வெட்டில் தன்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறார். அதாவது இந்த வெறியார் துறவும் கல்வெட்டில் பரியாத தூண் இல்லை என்று சொன்னார். கண்ணன் பெற்ற நெறியால் விடுந்தூண் பதினாறுமே அங்கு நின்றனவேன்னு சொல்லியிருக்கார். அதாவது சோழ அரசர்களுடைய மீது பகை கொண்டவராகிய பாண்டிய அரசர் சோழர்களுடைய அரண்மனையெல்லாம் இடித்து தரமாக்கிட்டார், தரமட்டமாக்கிவிட்டார். எந்த தூணுமே நிற்கலையே சோழ நாட்டில்.
எது மட்டும்தான் என்னதான் இந்த பட்டினப்பாலைக்கு அங்கே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகாற்சோழன்ட்ட பெற்ற பரிசில் மண்டபமாகி பதினாறு கால் மண்டபம் மட்டும்தான் என்னது. ஏன்னா தமிழ் மீது உள்ள மதிப்பினால அதை விட்டுட்டார் அந்த அரசர்னு சொல்லி திருவெள்ளறை கோயில் கல்வெட்டில் அந்த அரசர் குறிச்சிக்கிறார். அந்த அளவுக்கு இந்த அரசருடைய பரம் பழமை இருக்குங்கிறதா சொல்கிறேன். இது பட்டினப்பாலை பற்றின செய்தி. அப்புறம் பொருநராற்றுப்படை இருக்குது, பழமொழி நானூறு, இதெல்லாம் பற்றின பேசப்படுகிறது. இந்த அரசர் பாருங்க, கரிகாற் சோழன் வயிற்றுல இருக்கும் பொழுதே உரிமை பெற்றவன், அரசனானவன் குறிக்கப்படுகிறது. தந்தை காலமாயிட்டார் வயிற்றுல இருக்கும் பொழுதே, அதனால நேரடியாக அரசுக்கு வந்துடுறார். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது இவருடைய தாயத்தார்கள்லாம் சண்டைக்கு வராங்க. மற்ற அரசர்கள்லாம் சேர்ந்து வேளிர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த சிறு பிள்ளையாகி கரிகாலனோட சண்டை போடுறாங்க. அவர் இந்த நீடாமங்கலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணி பரந்தலை என்கின்ற பகுதியில் தான் போர் புரிந்து அவர்களெல்லாம் விரட்டடிச்சு ராஜாவானார் என்றெல்லாம் சரித்திரம் இருக்குதுங்க. இதெல்லாம் தனி சரித்திரமான செய்தி. இப்படி எல்லா அரசர்களையும் வென்றவர் இந்த அரசர். போர்க்களத்தில் யானைகளுக்கு யமன் போன்றவன், கரிகாலன் என்று அர்த்தம் பண்ணுகிறார்கள். இல்லை எதிரிகள் வைத்த தீயில மாட்டிக்கிட்டதுனால கால் எரிஞ்சு போனதுனால கரிகாலன் என்று அர்த்தம் சொல்கிறார்கள். இந்த அரசர் சிலப்பதிகாரத்தில் இமயம் நோக்கி படையெடுத்து சென்றதை இளங்கோவடிகள் சொல்கிறார். அவர் என்ன செஞ்சாராம், இந்த தமிழ்நாட்டு பகுதிகளிலே தன்னை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை என்பதனாலே வடநாட்டை நோக்கி படையெடுத்து செல்கிறார். வடநாட்டிலே படையெடுத்து சென்றும் கூட அங்கேயும் எந்த அரசர்களுமே அவரை எதிர்க்க ஆள் இல்லைங்கிறதுனால இன்னும் வடக்க மேலே போய்கொண்டே இருக்கிறார். அங்கே என்ன வந்துச்சா, இமயமலை வந்துருச்சான். அந்த இமயமலை வந்ததுனால இதற்கு பிறகு போக முடியாது என்பதனாலே தான் இங்கு வந்து சென்றேன் என்பதை காட்டுவதற்காக தன்னுடைய நாட்டு அடையாளமாகிய புலி சின்னத்தை அந்த இமயமலையில வெட்டி வச்சுட்டு வந்துட்டார் அந்த அரசர். அதைத்தான் கோட்டு உயர் பனிவாரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர் புலி சோழர் அப்படின்னு அழகா சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அந்த குன்றின் மேல இமயமலை மேல புலி சின்னத்தை பொறிச்சு வச்சிருக்கிறான் ஒரு தமிழன் என்று சொன்னா இந்த தமிழருடைய பெருமை என்ன, இவருடைய வீரம் என்ன என்று நாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். சில பேர் சொல்றாங்க இதெல்லாம் என்ன ஆதாரம், இலக்கியங்கள்ல தானே இருக்கு. வடநாட்டுக்கு சென்ற பொழுது வடநாட்டில் இது மாதிரி கரிகால் சோழன் வந்து படையெடுத்துட்டு வந்தான் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் அங்கே கல்வெட்டுகள் எந்த அரசர்களும் சொல்லலை, எந்த இலக்கியங்களும் இல்லை என்று சொல்லி ஒத்துக்கொள்ளவில்லை. பல பேர் ஒத்துக்கலை. அவங்க ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கலை, அதை பற்றி கவலை இல்லை. பெரிய புராணம் சொல்லுகிறது சேக்கிழார் சாமி சொல்லிட்டார் என்ற பொழுது அதுக்கு நோ அப்பீல், அவ்வளோதான். இதற்கு ஆதாரமே தேவையில்லை. ஏன்னா சேக்கிழார் சுவாமிகள் ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை புகழ்ச்சியாக சொல்லுவது அவருடைய வழக்கமே இல்லை என்பதனால இது நிச்சயமான உண்மை, நிச்சயமான உண்மை, நிச்சயமான உண்மைதான் என்பதை நூறு தரம் அடித்து பேசலாம். அப்படி இதுக்கு அவர் எடுத்துக்கிற சான்று அதான் அடுத்த ஸ்லைடில் இருக்கு பாருங்க. இல்லை, சிலப்பதிகாரத்தில் உள்ள பகுதி. சிலப்பதிகாரத்தில் இந்திர வீ இந்திர விழா ஊர் எடுத்த காதின்னு ஒரு பகுதி. அதாவது பூம்புகாரில் ஒரு இந்திர விழான்னு பெரிய விழா நடக்குது. அந்த விழாவில் ஒரு மண்டபம் இருக்கிறத காட்டுறார். அந்த என்ன மண்டபம்னா, அது கரியார் சோழன் வடநாட்டுக்கு சென்ற பொழுது அவர் பல அரசர்களும் திரையாக பலவிதமான மண்டபங்களை கொடுக்குறாங்க. அந்த மண்டபங்களை அவர் கொண்டு வந்து பூம்புகாரில் வச்சிருக்கார். அதில் ஒரு மண்டபத்தை காட்டுகிறார். அதற்கு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பாட்டு இருக்கு பாருங்க மேலே. இருநில மருங்கின் பொருணரை பெறா அச்செருவெங்காதலின் திருமாவளவன். திருமாவளவன்னா the Lord of wealth, அது நாட்டை வளமாக்கியவன் அர்த்தம். அதான் பெருவளத்தான் திருமாவளவன். இருநில மருங்கின் பொருணரை பரா, பொருணர்னா சண்டை போடுறவங்கன்னு அர்த்தம். சண்டை போடுறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் யாருமே அவர்கிட்ட இல்லைங்கிறதுனால அச்செருவன் காதல் போர் மீது கொண்ட விருப்பத்தினால திருமாவளவன் வாளும் குடையும் மயிர்க்கண் முரசும் என்று சொல்கிறார். தன்னுடைய வாளையும் குடையையும் தன்னுடைய முரசையும் எடுத்துக்கொண்டு நாளொடு பெயர்த்து நன்னார் பெருக இம்மன்னக மருங்கின் என் வழிக்கழுத்தோள் என புண்ணிய திசைமுகம் போகிய. அது திசைகளிலே புண்ணிய திசை வடக்கு திசைன்னு சொல்லப்படுகிறது. அதனால பூசை பண்றது எல்லாம் வடக்கு நோக்கி தான் பண்ணணும். சாமி தரிசனம் பண்ண போகும்போது பல பேருக்கு நான் இந்த பக்கம் நின்று பார்க்கறதா அந்த பக்கம் நின்று பார்க்கறதான்னு, வடக்கு நின்று வடக்கு பார்த்து தான் நிற்கணும். அதான் சிவபூசை பண்ணும்போது வடக்கு திசை பார்த்து பார்க்கணும், செய்யணும். சாமி மேற்க பார்த்து இருந்தாலும் நம்ம வடக்கு பார்த்தா இருக்கணும். சாமி கிழக்கு பார்த்தாலும் வடக்கு பார்த்து தான் நிற்கணும். அது வடக்கு பார்த்து புண்ணிய திசைன்னு பேர். அதனால் சிவபூசை கூட சந்தியாவந்தனம் பண்ணும்போது வடக்கு பார்த்தா எல்லாம் பண்ணிக்கணும். அப்படி புண்ணிய திசைமுகம் போகிய வடக்கு நோக்கி போகிய அன்னாள், அப்படி அவர் வட வடதிசை நோக்கி படையெடுத்து சென்ற பொழுது அசைவில் ஊக்கத்து நசைபிறக்கு ஒழிய பகை விளக்கியது இப்பயம் கெழுமலை. அப்படி இவர் சென்று கொண்டே வெற்றி அடைந்து கொண்டே வடநாட்டு அரசர்களை எல்லாம் வென்று கொண்டே அவர் சென்ற பொழுது தடையாக வந்தது இப்பயங்கெழு மலை, அதாவது இமயமலை வந்துருச்சு. என இமயவர் உரையும் சிமயப்பிடர் தலையினர். தேவர்கள் வந்து வசிக்கக்கூடியதாகிய இந்த இமாச்சலம் சிமயப்பிடர்த்தலை, அதனுடைய தலையில போய் கொடுவரி ஒற்றினர். கொடுவரினா வரினா புலின்னு அர்த்தங்க. கொடுவரினா வளைந்து வளைந்து இருக்கு பாருங்க புலிக்கு அந்த கோடு. வ கொடுனா வளைந்தன்னு அர்த்தம், வரினா புளியை குறிக்குது. இது ஆகு பெயர். ஏன்னா புலிக்கு மேலே டிசைன் வரி வரியாக தானே இருக்குது, அதனால புலிக்கு வரி வரி புலின்னு சொல்கிறோம்ல, அதான். கொடுனா வளைந்த, அதனால தான் கொடுங்குன்றம், பிரான்மலைக்கு கொடுங்குன்றம் வளைந்ததுன்னு அர்த்தம். கொடுவாள் வளைந்த வாள்னு அர்த்தம். அப்படி கொடுவரி ஒற்றினா பொறிச்சிட்டாருன்னு அர்த்தம். கொள்கையின் பெயர்வோர்க்கு, அப்படி அந்த அரசன் கரிகாற்சோழன் அந்த மலை மேலே தன்னுடைய புலி சின்னத்தை போய் பொறிச்சு விட்டு திரும்பி வரும் பொழுது வடநாட்டு அரசர்கள்லாம் தன்னுடைய திரைகளாக மண்டபங்கள் பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க.
அப்படி ஒரு பரிசாக பெற்ற மண்டபம் அந்த பூம்புகாரில் இருக்கு. அந்த பூ அந்த மண்டபத்திலே மக்கள் கூடியிருக்காங்க என்பதை இளங்கோவடிகள் சொல்றார். அதுதான் இந்த காட்சி. இந்த காட்சியில தான் இந்த பகுதியை தெளிவாக காட்டியிருக்கிறார் இளங்கோவடிகள். அதனால தான் நான் சொல்வது எப்போதுமே வழக்கம், சேக்கிழார் சுவாமி சிலப்பதிகாரத்தை ரொம்ப சிறப்பாக படித்து ஒவ்வொன்றையும் ரெஃபரன்ஸாக எங்கெங்கெல்லாம் கொடுக்கணுமோ அங்கங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பார் என்பதை பார்க்கணும். அதற்கு இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா சோழ நாட்டுடைய சிறப்பு சொல்லும் பொழுதே அவர் என்னத்தை எடுக்கிறார் பாருங்க. கோட்டுயர் பணிவரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர்ப்புலி சோழர் என்று சொல்கிறார். கரியா கரியார் சோழனுக்கு முன்னாடி கூட நிறைய சோழர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. என்றாலும் கூட சேக்கிழார் சுவாமியுடைய மனங்கவர்ந்தவர் இவர் தான் போல் இருக்கு. ஏன்னா வடநாட்டில் கிட்டத்தட்ட கைலாய வரைக்கும் இருக்கக்கூடிய இமயமலை வரைக்கும் போனவர் இவர், சிவபக்தி உடையவர் என்றதுனால சேக்கிழார் சாமிக்கு இருப்பது ரொம்ப விருப்பம் போல் இருக்கு. ஏன்னா பிறகு விட ரெண்டு இடத்துல இவருடைய பெருமை பேசுகிறார். எறிபத்த நாயனார் புராணத்தில் கருவூருடைய பெருமையை பேசும்பொழுது அங்கேயும் உங்களுக்கு இந்த க க கரிகால் சோழ நாயனாருடைய பெருமை வருகிறது. பொன்மாலை புலிவென்று ஓங்க புதுமலை இடித்து போற்றும் அன்னறி வழியேயாக அயல்வழி அடைத்த சோழன் மன்னிய அனபாயன் சீர் மரபின் மா நகரமாகும் தொன்னடும் கருவூர் என்னும் சுடர்மணி வீதி மூதூர் என்று சொல்லி கருவூரை பற்றி பேசும்போது பொன்மலை புலிவென்று ஓங்க புதுமலை இடித்து போற்றும். இன்னும் என்ன பண்ணியிருக்கார் ராஜா, இன்னும் இந்த மலையை தாண்டி அந்தாண்ட போகணும்னு சொல்லி ஒரு மலையை உடைச்சி புது வழி உற்பத்தி பண்ணார். இந்த குறிப்பு உங்களுக்கு எறிபத்த நாயனார் புராணம் நடத்துகிறேன். அதுக்கு பேரே சோலா பாஸ்ன்னு சொல்லுகிறாங்க, கணவாய். அந்த குறிப்பும் சொல்லியிருக்காரு இங்கே சேக்கிழார் சுவாமி. அடுத்தது திருக்குறிப்பு தொண்டாயிர புராணத்தில் பாருங்க. என்றும் உள்ள இந்நகர் கலியுகத்தில் இலங்குவேர் கரிகாற் பெருவளத்தோன் வந்திரர் புலி இமயமால் வரைமேல் வைக்க ஏகுவோன். அதாவது இப்போ சொல்றா பாருங்க, அதாவது இவர் புலியை வந்து இமயம் இமயத்தில் பொறிக்க போகும் பொழுது காஞ்சிபுரத்துக்கிட்ட ஒரு வேடன் வந்து குறுக்கிட்டு இருக்காங்கிறார். புலி இமயமால் வரைமேல் வைக்க ஏகுவோன் தனக்கிதன் வளமை சென்று வேடன் முன் கண்டுரை செய்ய திருந்துகாத நான்குட்பட வகுக்க குன்று போலுமா மதில் குடை போக்கி குடியிருத்தின கொள்கையின் விளங்கும்னார். இது என்ன குறிப்புனா, காடு சோழ தொண்டை நாடு முழுக்க காடாக தான் இருந்தது. இப்போ காஞ்சிபுரம்ங்கிற நகரம், அதாவது இந்த காஞ்சிபுரத்தில் நகரத்தில் நடுப்புற சுவாமி அம்பாள் பூசித்த சுவாமி இருக்கிறார் என்பதை ஒரு வேட்டு உருவத்தில் சுவாமி வந்து கரிகாற் சோழன்ட்ட காமிச்சு அவரை அழைத்து சென்றது தான் சுவாமி. அந்த நம்முடைய ஏகாம்பரேஸ்வரர் சுவாமியை காமிச்சு வழிபாடு செய்ய வச்சு அப்புறம் அந்த காட்டை அழித்து நான் காஞ்சிபுரம் நகரத்தை நகரமாக ஆக்கினார் என்கின்ற செய்தி சேக்கிழார் சாமி இங்கே சொல்கிறாங்க. இது காஞ்சிபுரா காஞ்சி புராணத்தில் விரிவாக வருது. அந்த அளவுக்கு இந்த கரிகாற் நம்ம நினச்சிட்டு கரிகாற் சோழன்னா ஏதோ வரலாற்று சிறப்புடைய ஒரு அரசர் அவரை தான். ஆனால் பெரிய புராணத்தில் அவருடைய பெருமை இவ்வளவு தூரம் காட்டப்படுகிறது என்பது நமக்கு ரொம்ப வியப்பான செய்தி. முக்கியமாக திருநாட்டு சிறப்பு தொடங்கின உடனே ஒரு பெருமை தான். கோட்டுயர் பனிவரை குன்றின் உச்சியில் சூட்டிய வளர்ப்புலி சோழர் காவிரி. அப்படி வளர்ப்புலி சோழர், அந்த இமயமலை மீது புலியை பொறிச்சவராகிய இந்த சோழ அரசர், அவருடைய நாட்டு இயல்பு, இந்த சோழ நாட்டினுடைய பெருமையை நான் சொல்ல போகிறேன் என்று சொல்லி ஆரம்பிக்கின்றார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். இது முதல் பாடல். இந்த முதல் பாட்டில் கரிகாற் சோழனுடைய பெருமையை காட்டியிருக்கிறாங்க. அதோட இந்த பகுதி நிறைவாகுது.